அப்போ அந்த பசிக்கக்கூடியவர்கள் பசி நீக்கினோடனே அவங்களுடைய கண்களில் ஒரு ஒளி ஏற்படுதுங்கிறார் அவர். அந்த ஒரு பிரகாசம், அன்பு பிரகாசம். அப்போ ஒரு நன்றி உணர்வு அந்த கண்ணில் தெரியுது. இப்போ கடவுளை எங்கே பார்க்கணும் அப்படின்னா ஒரு பசி ஆற்றுவித்தல் அடிப்படையில் பசி ஆறியவன் ஒரு அன்பு உருவமாக நன்றி உணர்வுடன் பார்க்கக்கூடிய அந்த கண்ணில் உள்ள ஒளி தான் கடவுளுடைய ஒளி. அதை உள்வாங்குங்கள்னு சொல்றார். பூக்கு எதுக்கு வாசம் இருக்கு, பூக்கு எதுக்கு கலர் இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு தலையில வைக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நைட்ல வாசம் வர்றதுக்கும் தான் பூ முளைக்குதானே இல்லை. தன்னுடைய இனத்தை விருத்தி செய்வதற்கு மகரந்த சேர்க்கை செய்ய வேண்டும் என்பதால் அதை செய்யக்கூடிய ஏதோ ஒரு உயிரை ஈர்க்கிறது. அப்ப மரங்கள் என்ன செய்யுது? பூ காய்த்து பூ காயாவதற்கு அந்த காய் கனியாவதற்கு எல்லாத்துக்குமே வேற ஒன்றை நாடுகிறது. கனியானதுக்கு பிறகும் அதனுடைய நிறத்தை மாற்றி, மனத்தை மாற்றி, சுவையை மாற்றி வேற ஒரு மிருகங்களை சாப்பிட சொல்லி ஈர்க்குது. அப்ப நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வதற்கு எந்த உயிரையும் கொல்லாதிருத்தல். அப்ப பசி மற்றும் கொலை இந்த ரெண்டையும் ஒரு உயிரினுடைய அவத்தைகளிலிருந்து நீக்கிவிட்டால் அந்த சாப்பாடு போடுறதையே ரெண்டா பிரிக்கிறார். என்ன பிரிக்கிறார்? அன்ன விரயம்னு ஒன்று பிரிக்கிறார். இப்போ கோயிலில் போய் சாப்பாடு போடுறோம், என்ன செய்வாங்க? அவங்க வீட்டிலேருந்து பிரியாணி சாப்பிட்டு வந்திருப்பாங்க. நம்ம சாப்பாடு போட்டால் நம்மள்ட்டே ஒரு தொன்னையில் வாங்கிக்குவாங்க. சாப்பிட்டு பாதி சாப்பிட்டு பாதியை தூணுக்கு பக்கத்தில் வச்சுட்டு போயிடுவாங்க. இது பேர் ஜீவகாருண்யம் கிடையாது, பசி ஆற்றுவித்தல் கிடையாது. சார் அப்புறம் ஏன் சார் போடுறீங்க அப்படின்னா, எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அந்த டயத்தில் பசியோடு இருப்பான், சொல்ல சங்கடப்படுவாங்கிறார் வள்ளலார். என்ன சொல்றாரு? நீங்களும் தானே சங்கடப்பட்டிருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போறீங்க, பசிக்குது, யார்கிட்டயாச்சும் போய் எனக்கு பசிக்குது சோறு போடுங்கன்னு நம்மளால் கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஒருவேளை நான் காரில் வரலாம். பட் எத்தனையோ பேர் கார் வச்சுருக்கீங்க. கார் வச்சுக்கிட்டு ஏதாச்சும் ஒரு இடத்துல போய் ஏதாச்சும் ஊரில் நீங்கள் மாட்டிக்கிட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தலைவலியோட வீட்டுக்கு வந்திருப்பீங்க, நீங்களா தெரியும் தானே. அப்போ இது மாதிரி எத்தனையோ பேர் இருக்கலாம், யாரும் கேட்க போகிறது கிடையாது, கேட்கவும் முடியாது, அசிங்கங்கள் இருக்கனால நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் போடுங்கிறார். அப்போ ஒரு மனிதனுக்கு பசியாற்றுவித்தல் என்பது மிக முக்கியமான ஜீவகாருண்யத்தின் முதற்படியாக வருகிறது. அதுக்கப்புறமா கொலையை தவிர்த்தல். கொலையை தவிர்த்தல்னா என்னது? நம்மளுடைய சாப்பாட்டுக்காக ஒரு கொலை செய்கிறது. அப்போ வந்து புலால் மறுத்தல்னு சொல்கிறாங்க. கொல்லாமை, வள்ளுவர் சொல்லக்கூடிய கொல்லாமையும் புலால் மறுத்தலையும் இவர் மறுபடியும் இங்கே என்ன பண்ணுறாரு? வலியுறுத்துறார். அப்போ ஒரு மனிதனுடைய பசி நீக்கி வித்தல் முதல் பரோபகாரம். இரண்டாவது பரோபகாரம் கொலை தவிர்த்தல். இந்த ரெண்டையும் தான் ஜீவகாரணத்தினுடைய முதன்மை பகுதிகளாக சொல்கிறார். அப்போ சாப்பாடு போடுறதை வந்து நீங்கள் வந்து ரொம்ப விமர்சையாக போடணும்னு அவசியம் இல்லை. கஞ்சி காய்ச்சி கூட ஊற்றலாம், அவருடைய பசியை போக்கலாம். அப்போ பசியை போக்குனா ஒரு மனிதனுடைய பசியை போக்குன உடனே அவனுக்கு எல்லாமே திருப்பி வந்துடுதுங்கிறார். அவனுடைய இழந்த சந்தோஷம் வந்துடுது. ஒரு மனிதன் தன்னுடைய பிள்ளை நைட்டு போனால் கஷ்டத்தில் இருக்குமே, நம்மளுக்கு சாப்பாடுக்கு வழி இல்லையே, அவர் அந்த இடத்துல எழுதியிருக்காரு. ஒருவேளை அந்த காலத்தில் வறுமை இருந்திருக்கும், அப்போ இப்பயும் இருக்கானா இருக்குதான் செய்யுது. நிறைய பேர் வந்து இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ திருவண்ணாமலைக்கு போகிறீங்க, கிரிவலத்துக்கு போகிறீங்க, ஆன்மீக விஷயமா போகிறீங்க, எத்தனையோ பேர் சாப்பிட்றதுக்கு ஹோட்டல் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. நிறைய பேர் போகிறவங்கள வடையாக வாங்கி தின்ட்டு போவாங்க, அது வேற. பசினால கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஒரு ஏதாச்சும் ஒரு சாப்பாடு கிடைச்சா போதும்னு ஒரு மாதிரி கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. திருவண்ணாமலைக்கு வர்றதுக்கு 200 ஆகுது, போகிறதுக்கு 200 ஆகுது, 500 தான் இருக்குது, 600 தான் இருக்குன்னு வரவங்க இருக்காங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, திருவண்ணாமலைக்கு வரவங்க மட்டும் இல்லை, இதே போலவே உலகம் எங்கும் பசியினால் வாடக்கூடிய நம்மக்கிட்ட கேட்கறதுக்கு சங்கடப்பட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. நம்ம 10 பேருக்கு போடுறோம், அதில் ஒரே ஒரு ஆளுக்கு உண்மையிலே பசிக்குது அப்படின்னா மீதி 9 பேருக்கு போட்டது வீணாக போயிட்டு போகுது, தப்பு இல்லை, சாப்பிட தானே போகிறான். ஆனால் அந்த ஒருத்தனுக்கு போட்ட அந்த பசி அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு ஒரு ஆன்ம உருக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ அந்த பசிக்கக்கூடியவர்கள் பசி நீக்கினோடனே அவங்களுடைய கண்களில் ஒரு ஒளி ஏற்படுதுங்கிறார் அவர். அந்த ஒரு பிரகாசம், அன்பு பிரகாசம். அப்போ ஒரு நன்றி உணர்வு அந்த கண்ணில் தெரியுது. அந்த நன்றி உணர்வை பார்க்கும் பொழுது உங்களுக்குள் ஒரு ஆன்ம நெகிழ்ச்சி ஏற்படுகிறது. அந்த ஆன்ம நிகழ்ச்சி மறுபடியும் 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 உங்களுக்குள் ஏற்படும் பொழுது நம்மளுடைய அந்த கண்டென்ட், நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய டம்பான ஒரு பிராக்கெட்டுக்குள்ள வச்சிருந்த வாழ்க்கையினுடைய தத்துவங்கள்லாம் உடையுது. உடஞ்சு ஒரு மனிதனுடைய பசியை பார்க்குறப்ப அதுக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் இருக்கு இல்லைங்களா? அந்த அந்த பசியை தீக்கிறப்ப அந்த ஹாப்பினஸ் தான் வந்து கடவுளினுடைய உருவம் அப்படின்னு சொல்றாரு வள்ளலார். அப்போ கடவுளை எங்கே பார்க்கணும் அப்படின்னா ஒரு பசியாற்றுவித்தல் அடிப்படையில் அந்த பசி ஆறியவன் ஒரு அன்பு உருவமாக நன்றி உணர்வுடன் பார்க்கக்கூடிய அந்த கண்ணில் உள்ள ஒளி தான் கடவுளுடைய ஒளி, அதை உள்வாங்குங்கள்னு சொல்றார். அப்போ ஒருத்தனுக்கு தினமும் பசிக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடுங்க, அவங்க நன்றி உணர்வோடையோ இல்லாட்டினா வந்து அவங்களுடைய அன்போடையோ அந்த உருக்கத்தோட பார்க்கக்கூடிய பார்வைகள் மறுபடியும் மறுபடியும் பார்க்கும் பொழுது நமது ஆன்மாவுக்குள் ஒரு உருக்கம் ஏற்படுகிறது. அது ஒரு அன்பின் வெளிப்பாடாக மாறும் பொழுது நம்மளுக்கு நான் மட்டும்தான் வாழ்க்கை, என் குடும்பம் மட்டும்தான் குடும்பம், அடுத்தவனுக்கு எதுவுமே இல்லை, நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதுன்ற சிந்தனைகள் மாறுகிறது. அதுக்கு அடுத்து என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அப்புறமா இந்த புலால் மறுத்தல் கொல்லாமைக்குள்ளே வரோம். அப்போ நான்வெஜ் சாப்பிட்றது தப்பா ரைட்டா அப்படிலாம் கேட்குறப்ப அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நிறைய பேசலாம். ஏன்னா வள்ளலார் என்ன சொல்லிக்கான்னு டைரெக்டாகவே பேசலாம். இருந்தாலும் அந்த நான்வெஜ் சாப்பிட்றது, அப்போ ஒரு மனிதனுடைய உணவுக்காக ஒரு உயிரை கொல்லாமல் இருப்பது. அப்போ சார், அப்போ மனிதனுடைய உயிருக்காக அல்லது உணவுக்காக உயிரை கொல்லாமல் இருக்கிறது சரிதான். அப்போ நெல்லுலையும் கீரையிலையும் உயிர் தானே சார் இருக்குது. நம்ம எதற்கு உணவு சாப்பிட்றோம் அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர்த்தன்மைகளை நாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். நம்மளுக்குள்ள சரியாக புரிஞ்சுக்கணும். இப்போ மரக்கட்டை எடுத்து நம்ம திங்கலாமா? வண்டு மாதிரி போய் மரக்கட்டை சுரந்துன்னா அதுக்குள்ளே உயிர்த்தன்மை நம்மளுக்கு தேவையான உயிர்த்தன்மை இல்லை. நம்ம அதை செரிமானம் பண்ணி அந்த செரிமானம் செய்து அந்த உயிர் சக்திகளை நம்மளுடைய மூளைக்கோ உடலுக்கோ அனுப்பணும் உடம்பு இல்லைங்களா? அப்போ மரக்கட்டையை நம்மளால் கல்லை மண்ணையோ நம்மளால் செரிமானம் செய்ய முடியாது. அப்போ நம்ம செரிமானம் செய்வது ஏதாவது ஒரு உயிர் தாதுக்களை தான். அப்போ எல்லாத்துலேயும் உயிர் இருக்கும்போது ஏன் நம்ம வந்து இந்த கறி, மீன், முட்டை இதை மட்டும் நம்ம முட்டையும் வந்து சைவமாக சொல்கிறாங்க. அப்போ அதை மட்டும் ஏன் நம்ம அசைவம்னு பிரிக்கிறோம், புலால்னு பிரிக்கிறோம்? அப்போ கத்திரிக்காயில் உயிர் இல்லையா, வெங்காயத்தில் உயிர் இல்லையா அப்படின்னா எல்லாத்துலேயும் உயிர் இருக்குது. அப்போ என்ன வள்ளலார் சொன்னார் அப்படின்றத தெளிவாக பேசலாம். அப்போ வள்ளலார் என்ன சொல்கிறார்? வள்ளலார் மட்டும் இல்லை, வள்ளலார் துவங்கி வள்ளுவர் துவங்கி இருக்கக்கூடிய எல்லா ஆன்மீகவாதிகளும் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் அப்படின்னு எதை பிரிக்கிறாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். முட்டை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற ஆராய்ச்சி செஞ்சோம் அப்படின்னா, முட்டை என்பது இப்போ ரெண்டு பிரிவுகளாக இருக்குது உயிரினங்கள். ஒன்று பாலூட்டிகள் இல்லைங்களா? ஒன்று ஒன்று பாலூட்டிகள் வந்து ஒரு என்ன செய்யுதுன்னா குழந்தைய பெற்று அதுக்கு பாலூட்டி வெளியே வளர்க்குது. ஒன்று ஒன்று முட்டையில் தன்னுடைய உயிர்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது. அப்போ பாலூட்டிகள் ஒன்றும் முட்டையில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது ஒன்றும். பாலூட்டிகளுடைய இந்த ரீப்ரொடியூஸ் சிஸ்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, பெண்ணுக்கு அந்த கருமுட்டை அப்படிங்கிறது ட்ராவல் ஆகி கர்ப்பப்பைக்கு வருது, விந்தணு அதில் போய் சேருது. சேர்ந்துச்சுன்னா அது ஒரு குழந்தையாக மாறுது. ஒருவேளை விந்தணு சேரலைன்னு வச்சுக்கோங்களேன், மாதம் மாதம் பெண்களுக்கு கருமுட்டை அங்கேருந்து உற்பத்தியாகி அந்த ஓவரேஸ் வழியாக கருமுட்டை கர்ப்பப்பைக்கு வருது. அங்கே இல்லாத போது என்ன ஆகும் அப்படின்னா அதெல்லாம் கலெக்ட் ஆகி ஒரு 28 நாளைக்கு பிறகு அந்த இதில் வந்து கரு உற்பத்தி ஆகாத பொழுது அந்த கலெக்டான கருமுட்டைகள் அதற்காக சேகரிக்கப்பட்ட சப்பு மெட்டீரியல்ஸ் எல்லாமே என்ன ஆகும்னா அது வந்து ஒரு மாதவிடாயாக வெளியேறிடும். சரியாக புரிஞ்சுக்குங்க. இப்போ இதே பறவைகளுக்கோ அல்லது முட்டை போடக்கூடிய விலங்குகளுக்கோ இது நடக்குதா அப்படின்னா இதே தான் நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னா இந்த கருவான அந்த கருமுட்டை வந்து என்ன ஆகுதுன்னா அப்படியே ட்ராவல் ஆகி ஒரு இதாக வருது. இப்போ போய் அந்த ஆண் பறவையினுடைய விந்தணு சேர்ந்தால் அந்த முட்டை அந்த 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 கருமுட்டையும் விந்தணுவும் சேரும்பொழுது அது உயிர்ப்பிக்குது. ஒருவேளை அந்த விந்தணு போய் அந்த உயிர்ப்பிக்காத போது அந்த முட்டை என்ன ஆகுது, மாதவிடாயை வெளியே வர்றது தான் முட்டையாகவே வெளியே வருது. அப்போ மிருகங்களுக்கு வரக்கூடிய முட்டை என்பது மாதவிடாய். அது ஒருவேளை அந்த மாதவிடாய் முட்டைக்குள்ளே கரு இருந்தால் அந்த கரு வந்து ஓப்பன் ஆகி குஞ்சா வரும். ஒருவேளை அதுக்குள்ளே விந்தணு போகாத போது அது வெறும் முட்டையாகி வந்து அது கூ முட்டையாக வந்து செத்து போயிடும், அவ்வளோதான். அப்போ முட்டை என்பது ஒரு ஒரு உயிர் மாதவிடாயாக வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள். அது முட்டை கருவாகாத போது வெளியேற்றிடுது. ஒருவேளை அது கருவாச்சுன்னா வெளியே வந்து கருவாக இருக்கும், ஒரு குஞ்சு பொறிக்கும். இல்லாத போது அது அப்படியே இதாயிரும், டிஸ்ட்ராய் ஆயிரும். அப்போ இரண்டு தான் பார்க்குறோம். அப்போ முட்டை என்பது மாதவிடாய். அப்போ மாதவிடாயை சாப்பிடுவதும் சாப்பிடாததும் நம்மளுடைய விருப்பம், ஓகேங்களா? அப்போ பறவைகளுடைய மாதவிடாய் முட்டை. இதை வந்து நிறைய பேர் கிண்டல் அடிக்கலாம். கிண்டல் அடிக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா போய் முட்டை எப்படி, முட்டையினுடைய வடிவம் எப்படி, அது எப்படி உற்பத்தி ஆகுன்றதெல்லாம் உட்காந்து ஃபுல்லாக கூகுள் பண்ணுங்கள், விக்கிபீடியா பண்ணுங்கள், பண்ணிட்டு வந்து கிண்டல் அடிங்க கமெண்டில். நெக்ஸ்ட்டு, இப்போ ஒரு மாடு இருக்குது. அந்த மாடு வந்து இனப்பெருக்கம் செய்யணும், ஓகேங்களா? ஒரு ஆண் மாடும் ஒரு பெண் மாடு என்ன செய்யுதுன்னா மேட் பண்ணுது. இப்போ மேட் பண்ணும்பொழுது நம்மளுடைய மனிதனுடைய உதவி அதுக்கு தேவையா அப்படின்னா தேவையில்லை. ஏன்னா காடுகள்லையும் மேடுகள்லையும் வனாந்தரங்கள்லையும் அது அதுவாக இனப்பெருக்கம் பண்ணிக்குது. சரி, அப்போ ஆடு இனப்பெருக்கம் பண்ணுது, மீன் இனப்பெருக்கம் பண்ணுது, கடலுக்குள்ளே அதாவே பண்ணுது, ஆற்றுக்குள்ளே அதாவே பண்ணுது. இப்போ இதில் எதுவுமே நம்மளுடைய உதவிகள் தேவையில்லை. சரி, இப்படி என்ன பண்ணுறோன்னா தாவர இனத்துக்கு வரோம். தாவர இனத்துக்கு வரும்பொழுது ஒரு தாவரம் இனப்பெருக்கம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு பிற உயிர்களுடைய உதவி தேவை. ஏன்னா அது தன்னால் தன்னைத்தானே இனப்பெருக்கம் செய்ய முடியாது. என்ன செய்யுது, ஒரு பூ மலருது. மலர்ந்தோடனே அந்த பூவுக்கு ஒரு நிறம் இருக்குது. அந்த நிறம் எதற்குன்னா அது தனக்கு உதவக்கூடிய வண்டுகளை ஈர்ப்பதற்கான நிறம். அதுக்குள்ள வந்து ஒரு மனம் வருது. பூக்கு எதுக்கு வாசம் இருக்குது, பூக்கு எதுக்கு கலர் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு தலையில வைக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டில் வாசம் வர்றதுக்கும் தான் பூ முளைக்குதானே இல்லை. அது தன்னுடைய இனத்தை விருத்தி செய்வதற்கு மகரந்த சேர்க்கை செய்ய வேண்டும் என்பதால் அதை செய்யக்கூடிய ஏதோ ஒரு உயிரை ஈர்க்கிறது. ஓகேங்களா? அப்ப ஈர்ப்பதற்கு அது மனத்தை வெளிப்படுத்துகிறது, அடுத்து கலரை வெளிப்படுத்துது. அப்போ வண்டு அந்த நிறத்தையும் அந்த மனத்தையும் பார்த்து ஏதோ வண்டோ பூச்சியோ வந்து அதை உட்காருது. ஏன் உட்காருது? நிறத்துக்கும் மனத்துக்கும் வரணும்னு அவசியம் இருக்கு. ஆனால் இல்லை, அதுக்குள்ள அதுக்கு அந்த வண்டுக்கு தேவையான ஏதோ ஒரு உணவு, தேன் அல்லது அதுக்குள்ள ஏதோ ஒரு லிக்யூடை வச்சுக்கிட்டு இருக்கு. அந்த லிக்யூடை கொடுத்து தான் இந்த வண்டை அது ஈர்க்குது. சரிதானே? அப்படி வண்டை ஈர்க்கும் பொழுது அது வண்டு உட்காந்து அந்த லிக்யூடை குடிக்கும்போது அது காலில் உட்காந்துருந்த மகரந்தம் வந்து அடுத்த பூவில் போய் உட்காரும் போது ஒட்டி அதுக்குள்ளே சேர்க்கை நடக்குது. இப்படி தான் நம்ம படித்தோம். அப்போ தன்னுடைய மகரந்த சேர்க்கை நடக்க வேண்டும் என்றால் ஒன்று ஒரு வண்டோ இல்லைன்னா ஒரு பூச்சியோ அந்த பூவை நாட வேண்டும். அந்த பூக்குள்ளே போய் எல்லாத்தையும் செய்ய வேண்டும், தேன் எடுக்கணும், ஏதோ செய்யணும். அப்போ அந்த பூச்சிக்கு தேனை கொடுத்து, இப்போ நம்ம ஒரு தாத்தா இருக்காரு, ஒரு பாட்டி இருக்குது, பேராண்டிங்க வா போய் ஒரு மூக்குப்பொடி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி 5 பைசா கொடுக்குறாங்க, 50 பைசா கொடுக்குறாங்க. நம்ம சும்மா போவோமா? நம்மளுக்கு ஒரு நாள்னா ஒரு 25 பைசா கூட கொடுக்கணும், நான் 50 பைசா கூட கொடுத்தோம்னா நீ மிட்டாய் வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்கும்பொழுது நம்ம ஓடி போய் ஒரு 2 ரூபாய்க்கு வெத்தலை வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மிட்டாய் நம்ம ஓசியாக வாங்கிட்டு வந்து அந்த தாத்தாவுக்கு கொடுக்குறோம். அப்போ தாத்தா திருப்பி கூப்பிடுவாருன்னா நம்ம எதுக்கு போவோம்? அவர்கிட்ட மிட்டாய் வாங்க காசு கொடுப்பார், அதுக்கு தானே போவோம். அது மாதிரி வண்டுகள் எதற்கு திருப்பி திருப்பி மலர்களை நாடி போகுதுன்னா அதுக்குள்ளே தேன் இருக்குது. அப்போ இந்த செடியோ மரமோ அந்த வண்டுகளுக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட் காம்ப்ளிமெண்ட்ரி கொடுக்கறதுனால இதனுடைய வேலையை செஞ்சுக்குது. சரி, அந்த மகரந்த சேர்க்கை நடந்ததுக்கு அப்புறமா அந்த மொட்டு, அந்த மலர் என்ன ஆகுதுன்னா பிஞ்சாக காயாக அப்படியே மாறுகிறது. இப்போ அந்த காய் மறுபடியும் என்ன ஆகப்படலாம் அப்படின்னா விதையாகணும். அப்போ விதையாகி அந்த விதையை என்ன செய்யணும்னா இந்த விதையை கொண்டு போய் எங்கேயாச்சும் பண்ணணும். ஏதாச்சும் ஒரு மாமரத்துக்கு கீழே போய் பார்த்துருக்கீங்களா? இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு மரத்துக்கு கீழே பார்த்துருக்கீங்களா? ஏதாச்சும் தென்னை மரத்துக்கு கீழே பார்த்துருக்கீங்களா? தேங்காய் செடி முளைச்சிருக்குமா? தென்னஞ்செடி முளைச்சிருக்குமா? இருக்காது. மாமரத்துக்கு கீழே போய் பார்த்தீங்கன்னா மாங்காய் செடி முளைச்சிருக்காது, மாஞ்செடி முளைச்சிருக்காது. எந்த மரத்துக்கு கீழேயுமே அந்த மரத்தினுடைய செடிகள் முளைப்பதில்லை. காரணம் என்னன்னா விதை அப்படியே விழுந்து முளைக்காது. நிறைய பேர் நினைப்பாங்க விதை அப்படியே விழுந்து அப்படியே முளைச்சிரும்னு நினைப்பாங்க. எந்த மரத்துக்கு கீழே அதனுடைய விதை முளைக்கவே முளைக்காது. முளைக்கணும்னா இந்த விதை எங்கேயாச்சும் போய் சேரணும், இது தூக்கி கொண்டு போய் போடணும். அப்போ இந்த விதையை தூக்கி கொண்டு போய் போடுறத மரம் எப்படி செய்கிறது அப்படின்னா அந்த விதையை சுற்றி அடுத்த மிருகங்களுக்கோ இல்லைன்னா விலங்குகளுக்கோ இருக்கக்கூடிய உணவாக ஏதோ ஒரு சதையை என்ன பண்ணுன்னா பூசுது. அதுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டை பூசி உள்ள விதையை ஒளிச்சு வச்சு இந்த சதையை சாப்பிட வரக்கூடிய மிருகங்களை ஏமாற்றி இந்த சதையை சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த கொட்டையை கொண்டு போய் எங்கேயாச்சும் அந்த மிருகங்கள் போட்டு போயிடும். ஒன்று சின்ன பழமாக இருந்தால் பறவைகள் கொத்தி தின்னுட்டு போய் அந்த டாய்லெட் போகிற மாதிரி அங்கங்கே அங்கங்கே போய் போட்டு விட்டு போயிடும். பெரிய பொருள்களாக இருந்தால் அது ஏதோ ஒரு உயிரினம் சாப்பிட்டு அந்த கொட்டையை எங்கேயாச்சும் கொண்டு போய் போட்டுரும், அந்த கொட்டை அங்கே முளைக்கும். இதுதானே எல்லாரும் தெரியும். அப்போ அப்போ மரம் தனது மகரந்த சேர்க்கைக்கு வண்டை நாடுகிறது, அதற்காக தேனை கொடுக்கிறது. அதை விதையை கொண்டு போய் வேற இடத்துல போடுறதுக்காக அது கனிகளை தருகிறது. அப்போ கனிகள் அப்படிங்கிறது ஏன் கலர் மாறுது, வாசம் வருது அப்படின்னா அதுவும் மனிதர்களையோ இல்லைன்னா மிருகங்களையோ விலங்குகளையோ ஈர்ப்பதற்காக தான். சரி, அந்த அந்த பழம் பழுப்பதற்கு முன்னால், தயாராவதற்கு முன்னால் அதை யாராச்சும் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு மாங்காய் இருக்கு இல்லைங்களா, மாங்காயோ மாம்பிஞ்சோ அது பழுப்பதற்கு முன்னால் நீங்கள் போய் உடச்சிங்கன்னா என்ன வரும்? பால் வரும். அந்த பால் எதற்கு அப்படின்னா மிருகங்களுக்கு இதற்கு முன்னால் நீங்கள் சாப்பிடக்கூடாது, நான் இன்னும் விதையை ரெடி பண்ணல, சரிங்களா, இப்போ சாப்பிட்டா உனக்கு வாயில புண்ணு வச்சிருவேன்னு சொல்லி விலங்குகளை என்ன செய்யணும், பயமுறுத்தும். அப்போ ரெண்டு தடவை ஒரு குரங்கு போய் திங்குது மாங்காயை, வாயெல்லாம் புண்ணாயிருது. மூணாவது தடவை குரங்கு போய் திங்குது, வாயெல்லாம் புண்ணாயிருதுன்னா நாலாவது தடவை அந்த குரங்கு அந்த காயை தொடாது. அப்போ என்ன செய்யும், அந்த காய் பழுக்கிற வரைக்கும் காத்திருக்கும். அப்போ பழமானதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா இனிப்பாக இருக்கும், புண்ணு வராது. அப்போ மிருகங்களை எப்போ சாப்பிடணுன்றதையும் மரமே டிசைட் பண்ணுது. அதுக்கு முன்னா அதனால தான் வந்து இந்த நம்ம சின்ன சின்ன பிஞ்சுகள் காய்கள் சாப்பிட்றப்ப, முள் இருக்கிறதுல சாப்பிட்றப்ப, இந்த சின்ன இந்த வெண்டிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வெண்டிக்காய் பார்த்தீங்கன்னா மேலாப்படி ஒரு மாதிரி நர நரன்னு ஒரு முள் இருக்கும், சின்னதாக சாஃப்டாக. சின்ன பிஞ்சு வெள்ளிக்காயை சாப்பிட்டோம்னா தொண்டையெல்லாம் புண்ணாக வந்துடும். கொஞ்சம் முத்தின வெண்டைக்காயை சாப்பிட்டோம்னா புண்ணு வராது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் பால் வரக்கூடிய அதுக்கு அது ஒரு சின்ன சின்ன வேதி வினைப்பொருள்களை வெளியேற்றது, தான் தயாராவதற்கு முன்னால் உடைக்கப்பட்டார். அப்போ மரங்கள் என்ன செய்யுது, பூ காய்த்து பூ காயாவதற்கு அந்த காய் கனியாவதற்கு எல்லாத்துக்குமே வேற ஒன்றை நாடுகிறது. கனியானதுக்கு பிறகும் அதனுடைய நிறத்தை மாற்றி, மனத்தை மாற்றி, சுவையை மாற்றி வேற ஒரு மிருகங்களை சாப்பிட சொல்லி ஈர்க்குது. அந்த மிருகங்களை அதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொண்டு போய் அந்த கொட்டையை எங்கேயாச்சும் போடுறாங்க, விதையை எங்கேயாச்சும் போடுறாங்க, அது திருப்பி முளைக்குது. ஏன் இப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ அந்த விதை அங்கேயே விழுந்து முளைக்கலாம்னா எந்த மரம் முளைச்சிருக்கும், எந்த மரத்துக்கு கீழே அதனுடைய விதை முளைக்காது, அது அங்கங்கே வளரணுன்றது அதனுடைய விதி. அப்போ இங்கே நீங்கள் சரியாக புரிஞ்சுக்க வேண்டியது, மரம் செடி கொடிகளிலிருந்து வரக்கூடிய உணவுகள் நமக்காக இயற்கை அல்லது இந்த மரமே படைச்சு நம்மளுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு அது அதனுடைய வேலை செஞ்சுக்குது. எனவே அந்த உணவை தின்பது, அந்த உணவை உற்பத்தி உண்பது இயற்கைக்கு சம்மதம். இந்த ஆடு மாடு கோழி குட்டை கிளி பறவைகள் எல்லாமே இனப்பெருக்கம் செய்வதற்கோ இல்லைன்னா அதனுடைய எந்த வேலை செய்வதற்கும் நம்மளுடைய எந்த தேவையும் இல்லை. நம்மளா என்ன செய்கிறோம், கூப்பிட்டு வச்சு அதை கூட வச்சு வீட்டில் வளர்க்குறோமே தவிர நம்ம தேவைக்காக அது நம்மளை நாடி வரல. எனவே அதை நாம் உணவாக கொள்வதோ அதை கொள்ளுவதோ இயற்கைக்கு சம்மதம் இல்லாதது. எனவே சைவம் அசைவம் என்பது இதுதானே தவிர இதில் வந்து உயிர் இருக்கா உயிர் இல்லை, உயிர் இல்லாத பொறுத்த நம்ம சாப்பிட்டோம்னா செத்து தான் போவோம். எல்லாத்துலேயும் உயிர்த்தன்மை இருக்குது. அந்த உயிர்த்தன்மை நம்மளுக்குள் வந்து கலந்து வெளியேறுவதற்கு வரைக்கும் அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்போ என்ன சொல்றாரு, முளை உள்ள தாவரங்களை பிடுங்காதீர்கள். அது முளைச்சிருக்குது, வெட்டி சாப்பிடலாம், அதனுடைய கனியை சாப்பிடலாம், அவ்வளோதோட நிறுத்திக்கணுமே தவிர அதை அழிச்சு சாப்பிடக்கூடாதுன்றதை சொல்றாரு. அப்போ நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். அப்போ வெஜிடேரியன் இருக்கவங்க நான்வெஜ்காரங்க எல்லாம் கலாய்ப்பாங்க. அப்போ அதில் உயிர் இல்லையே, அதில் உயிர் இல்லை, உயிர் எல்லாத்துலேயும் தான் இருக்குது.
இந்த உயிர் அதனுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு, அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை. இந்த உயிர் நமது தேவையை நாடுகிறது, அந்த தேவையை நாம் செய்து கொடுத்து விட்டு அதற்கும் நம்ம உதவி செய்யறோம், நம்ம தேவையை சரி பண்ணிக்கிறோன்றதான் சைவம் அசைவம். அப்போ வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, புலால் மறுத்தல் அல்லது கொல்லாமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவகாருண்யத்துக்குள்ளேயே கொலை தவிர்த்தல் அப்படிங்கக்கூடிய விஷயத்துக்கு வர்றார். அப்போ நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வதற்கு எந்த உயிரையும் கொல்லாதிருத்தல். அப்போ பசி மற்றும் கொலை இந்த ரெண்டையும் ஒரு உயிரினுடைய அவத்தைகளிலிருந்து நீக்கிவிட்டால் அந்த உயிர் நிம்மதியாக வாழும். அந்த உதவியை செய்வது மூலமாக. அப்ப இன்னொரு கேள்வி கேட்கிறார். என்ன கேட்கிறார்? ஒரு இறைவன் என்ன எதுக்கு படைச்சிருக்கார்? ஏதோ ஒரு பர்பஸாக படைச்சிருக்கிறார். அப்போ நான் வந்து அந்த உயிரினத்துக்கு கஷ்டம் கொடுக்கணும்னு நான் வந்து டிசைன் பண்ணி வச்சிருக்கிறேன். நீ வந்து அந்த உயிரினத்துக்கு சோறு போட்டேன்னா அந்த கடவுள் கோவப்படுவாரா கோவப்பட மாட்டாருன்னு ஒன்று அவராகவே கேட்கிறார். நம்மளுடைய கேள்வி நம்ம சின்னத்தரமாக கேட்போம்னு சொல்லிட்டு கேட்கிறார். அப்போ அதுக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்றார்? ஒரு ராஜா வந்து ஒருத்தனுக்கு தண்டனை கொடுத்துருக்கிறார். அந்த தண்டனை நடந்துக்கிட்டே இருக்குது. அவன் வந்து ரொம்ப நாள் சிறைவாசத்தில் இருக்கிறான். அவனுக்கு பசிக்குது, அவனுக்கு தாகம் இருக்குது. அவனுடைய தாகத்தையோ பசியையோ உங்களுக்கு தெரிய போது நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, ஏதோ ஒரு குடத்துலையோ ஏதோ ஒரு கொட்டாசிலேயோ தண்ணி கொண்டு போய் கொடுக்கும்போது அதை குடிச்சதுக்கப்புறமா அந்த ராஜா என்ன நினைப்பாரு, இவன் வந்து தண்டனைக்குரியவனுக்கு தண்ணி கொடுத்துட்டான்னு நினைக்க மாட்டார். நல்லவனா இருக்கிறானே, ரொம்ப அன்பானவனாக இருக்கிறானே, உங்கள் மேலே சந்தோஷப்படுவாருன்றது போல இறைவனும் சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்கிறாரே தவிர, இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு சொல்கிற மாதிரி சொல்லிட்டே வர்றாரு வள்ளலார். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஜீவகாருண்ய ஒழுக்கம், அதை விட 6ஆம் திருமுறை உரைநடை வசன பகுதின்னு நிறைய இடங்கள்ல புக்கு கிடைக்குது, கூகுளில் கிடைக்குது, அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு மெதுவாக படிங்க. இது வந்து சாதாரண புரியக்கூடிய வார்த்தைகள்ல தான் எழுதியிருக்கார் வள்ளலார். அப்போ சரியாக புரிஞ்சு கொள்ள வேண்டியது பசி தவிர்த்தலும் கொலை தவிர்த்தலும் ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜீவகாருண்யம் என்பது பரோபகாரத்தில் ஒன்று. அப்போ பரோபகாரத்தில் இன்னுமே நிறைய தகவல்கள் இருக்குது. நம்ம இன்னைக்கு பார்த்தது ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யத்தில் இன்னும் 2-3 பார்ட் இருக்குது. அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் கிளியராக பார்க்கலாம். இதுக்கு அடுத்து இந்த பாவம் மற்றும் புண்ணியம் ரெண்டுமே இருக்குது. நம்ம செய்த பாவங்கள் என்ன, அதுக்கடுத்து நம்ம செய்ய வேண்டிய புண்ணியங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக அவர் வந்து சொல்றாரு. இது வந்து எதையுமே பிளான் பண்ணி செய்யறதுல நம்மளுடைய இயற்கை சுபாவங்களாக அதை மாற்றணும்னு சொல்றாரு. இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் நிறைய தகவல்கள் பேசலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.